ஹலோ, வணக்கம் உறவுகளே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும் என்று கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நாங்கள் மறுபடியும் வீட்டை வழிக்கிட்டுட்டோம். ஸ்காட்லாண்ட்லேருந்து இப்போ திருப்பி லண்டனுக்கு போகிறோம். யாருமே வேற இல்லை இன்னும் பார்க்க என்ன லைஃப்பை.
Watch out, vehicle on shoulder ahead.
வணக்கம், நான் உங்கள் கௌஷி. நான் மறுபடியுமே ஸ்காட்லாண்டில் இருந்து லண்டனுக்கு போய் கொண்டு இருக்கிறேன். நல்லபடியாக முடிஞ்சது. பயங்கர வெயில், வெளியில் சரியான வெயில். பாருங்க ரோட்டு. திருப்பி லண்டன் போய்க்குள்ள எப்படி இருக்குன்னு. இங்கே இப்போ பாதை பூட்டி இருக்கணும். இப்போ நேரம் இங்கே 4:42.
இந்த இடத்தை பாருங்க. திரும்பி போயக்குள்ள பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் லண்டன்லேருந்து ஸ்காட்லாந்து வரும்பொழுது போகிற வியூ வேறு, திரும்பி ஸ்காட்லாண்ட்லேருந்து லண்டனுக்கு போயக்குள்ள பார்க்குற வியூ வேறு. எப்படி இருக்கு பாருங்க இந்த மலைகள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதை உங்களுக்கு இருக்கா மறுபடி காட்டுவோம்னு யோசிச்சு நான் லைஃப் பெறக்கூடாது, ஆல்ரெடி காட்டுனது தானே வியூ எல்லாமண்டு. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அந்த மலைக்குள்ளால போய்க்குள்ள பார்க்கவே ரோட்டு பச்சை பசேரண்டு பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? அந்த வளைவு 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 வளைவாக போகக்குள்ள அவ்வளோ பார்க்கவே ஆசையாக இருக்குது. இடத்தையே பாருங்க வேற எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மலை குன்றுகள் சின்னனும் பெருசும் வளைவு வளைவா ஆசையாக இருக்குது தெரியுமா பார்க்கவே. நான் லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா போயக்குள்ள அந்த துபாயில் இருந்து ஸ்ரீலங்கா போகும் பொழுது அந்த மேலே பார்த்து வீடியோ கேட்கல இப்படி இருந்தது. இப்படி அதாவது நாளைக்கு பாலைவனம் மேலே ஏறி கீழே வந்த மாதிரி. ஆனால் இது எல்லாமே மலைக்குன்றுகள். பார்க்கவே நல்ல ரொம்ப ஆச்சரியமாயும் நல்லாயும் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். போயக்குள்ள ஒரு வியூவாக இருக்குது. ஆனால் அதே இடம் தான். நான் லண்டன்ல இருந்து ஸ்காட்லாந்து போயக்குள்ள அதே ரோட்டால தான் போகிறேன். ஆனால் போயக்குள்ள பார்க்க நல்லா இருந்து பார்க்க வருமா. இப்போ திரும்பி ஸ்காட்லாண்டில் இருந்து மறுபடி திருப்பி லண்டன் போகக்குள்ள அது ஒரு வியூ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே. பாருங்க, அதில் பரசூட் ஒன்று பறக்குது. அந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அரை பரசூட்டில் பறக்கிறோம். அந்த பாருங்க, இந்த இடத்தையே பார்க்க எப்படி இருக்கு. ஹலோ மகி பட்டு காய் சொல்லியிருக்கிறீங்கள், எப்படி இருக்கிறீங்கள்? சுகமா இருக்கிறீங்களோ? எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே இந்த முன்னுக்கு இதெல்லாமே தோட்டம் செய்திருக்கு பாருங்க. தோட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க அந்த இடம். இந்த இப்படி காட்டுன்னு பாருங்க. இவர் எல்லாம் பிரித்து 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 எல்லாம் என்ன தோட்டம்னு தெரியல. நான் மலைச்சரிவில் தோட்டம் தான். காணியை பிரித்து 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 பயிரிட்டு இருக்கணும். என்ன செய்திருக்கணும்னு தெரிய இல்லை. எவ்வளோ அழகா இருக்குது, பச்சை பசேரண்டு. வானத்துல ஒரு ஜெட் போயிருக்கு போல பாருங்க, கோடு தெரியுது அப்படியே. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. ஆடுகள் எப்பவுமே ஆடுகள் தான் ரெண்டு கூட மேயுது. ஆனா இந்த இடத்தை பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா? வார்த்தைகள் இல்லை சொல்றதுக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. வளைவு வளைவு ரோட்டுகள். நாங்கள் அண்டிட எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. அப்ப உடனேயே திரும்புறோம் லண்டனுக்கு. நாளைக்கு வேலை ரெண்டு பேருக்கு வந்தபடியா உடனேயே நாங்கள் திரும்புகிறோம். நேற்று போனாங்கள் ஸ்காட்லாண்டுக்கு, இன்றைக்கு மறுபடியும் லண்டனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வெயில் தானே எல்லாருமே பாருங்க, பின்னால் இந்த வெஹிக்கிளை சைக்கிள் கட்டி கொண்டு போய் நம்ம பாருங்க, இந்த பாருங்க இந்த வெஹிக்கிளில். ப்ளீஸ் என் channel Agalyan view channel, please என் வீடியோக்கள் பாருங்கோ, எனக்கு சப்போர்ட் தாங்கோ எல்லாரும். நாங்கள் இந்த ஹோட்டல் இந்த ரூமும் நான் வீடியோ எடுத்து நான் அதை அப்லோட் பண்ணுவேன், நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். ப்ளீஸ் அதை போய் பாருங்கோ, எப்படி ரூம் என்ன மாதிரி என்றெல்லாம் எடுத்திருக்கிறேன், அப்லோட் பண்ணுவேன். எனக்கு கொஞ்சம் தொண்டை அடைச்சிட்டுது. எப்படி இருக்கு பாருங்க. வெயிலுக்கு இன்னும் பார்க்க வடிவா இருக்கு பார்க்க. வெயிலுக்கு இடத்தையே ஒரு சர்வீஸ் வேறு இருக்குது, அந்த போர்ட் போட்டிருக்கு பாருங்க. இவரை ஒரு கார் ஓட்டத்துக்கு அது அவ்வளோ ஸ்பீட்டாக போகிறாரு, அதான் வடிவாக காட்டவும் முடியலாம் இருக்கு.
நாங்கள் இப்போ அரைவாசி தூரம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 135 மைல் தான் இருக்கு எங்களோட வீட்டை போகிறதுக்கு. இன்னும் 2 hours 6 minute பிடிக்கும் வீட்டை போக. மொத்தமாக 4.5 hours பிடிச்ச 4.5 மணி தியாலம். இப்போ நாங்கள் அரைவாசி தூரம் வந்துட்டோம். துவக்கத்திலேயே காட்டோடும் காட்டோடும் பண்ணிட்டு ஜோதிச்ச நேற்று தானே இந்த வியூ பார்த்து நீங்களண்டு. It's okay, இன்றைக்கு முறுக்கா காட்டுவோம். அது ரொம்ப அழகா இருக்கு. நான் எனக்கே பார்க்க பார்க்க ஆச்சரியங்கள் தாங்க முடியலை. இங்கே பாருங்க, ஆடுகள் ரெண்டு மேயினம், நிறைய ஆடுகள் தெரியுதோ? இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறதெல்லாம் செம்மறி ஆடுகள். ரெண்டு மலை அடிவாரங்கள்ல மேய்ஞ்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. நடுகளும் மாடுகள் மாடுகள் என்றன். இப்போ நான் 2 இயர்ஸுக்கு முதல் ஸ்கொட்லாண்டுக்கு போனான் காரில். அதுக்கு பிறகு போன கிழமை போய் எடுத்து நான் லைஃப். இப்போ மறுபடியும் நேற்றும் இன்றும் எடுக்கிறேன். என்ன சொல்கிறது, எனக்கு இயற்கையை பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய தாவரங்கள், பச்சை பச்சை இந்த மரங்கள் தான் நிறைய ரோட்டுக்கரை ஃபுல்லாகவே இங்கே வச்சிருப்பினோம். காத்தாடையில் காத்து இது பறவைகள் பறக்கின மேல அங்கே பாருங்க. ஜெட் ஏதோ போகுது வானத்துல நினைக்கிறேன், கோடா போய் கொண்டே இருக்கு. பெரிய ஒரு வெஹிக்கிள்.
தொண்டை ரொம்ப அடைச்சிட்டுது. தொண்டை அடைப்பு படுபடுமோ தெரியல. அந்த மலையை பாருங்க, வர்ற மலையை எப்படி இந்த ரோட்டெல்லாம் போட்டுச்சுனமோ தெரியா. ஸ்கிப்டன் ஸ்கிப்டன் ப்ரோ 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 லேக் இருக்கா மங்காளி சைட்டில். நான் ஒரு லேக் வீடியோ போட்டுக்கிறேன். அன்றைக்கு கிணக்கொண்ட ஒரு இடத்துக்கு போய் லேக் அடிக்க போனாங்க. அந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன் என்ன யூடியூப் சேனலில். இனி சம்மர் வலிக்கிட்டு தானே, சம்மர் வந்துட்டு ரொம்ப நிறைய இடங்களுக்கெல்லாம் போய் போய் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ப்ளீஸ் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் தாங்கோ. இங்கே பாருங்க இந்த மலையை எப்படி இருக்கு என்ன. வாவ், இங்கே பாருங்க, தூர பார்க்க இப்படித்தான் வியூ. கிட்ட பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்கிடுச்சு. கிட்ட கிட்ட வர மாதிரியே இருக்கு ஃபீல். கிட்ட தான் வருது போல. வாவ், ஆடுகளை பாருங்க. இந்த இதெல்லாம் வெள்ளை வெள்ளையா ரெண்டு பாருங்க, மேயுது ஆடுகள். அப்படியே தொடர் மேலே அப்படி போயிட்டே இருக்கு. ஒரு ஃபார்மர் இது என்ன, இந்த வீடு ஒன்று இருக்குது நடுவில். ஏதோ செய்திருக்கணும், விளைச்சல் ஏதோ போட்டிருக்கணும். என்ன போட்டிருக்கணும் தெரியல. இதெல்லாம் மாட்டுக்குட்டிகள். வேலி அடைச்சிருக்கிறபடியே அந்த கரையில மரங்கள் வச்சிருக்கிறபடியே பெருசா தெரியல ஒன்றுமே.
போய் மரமாக போயிட்டே இருக்கு. இது M6 road motorway, M6 மோட்டர்வேயால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு கிராமம் போல, இந்த வீடுகள் எல்லாம் இருக்கு நிறைய. பெரிய ஒரு ஹெண்டர் போகுது.